எல்லாரும் இப்போ எங்கே நம்ம போகிறோம்?
அது நம்ம எங்க நம்ம போறோம்? பருவதமலைக்கு போறோம். இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட்டுனே போறோம். என்ன ஐஸ்கிரீம் வேணும்? கலர் வேணும், கலரு என்னங்க பண்ணணும்?
இதுக்கு பேர் வந்து சூரப்பழம். பாண்டிச்சேரியில் இதுக்கு பேர் வந்து சொல்லுவாங்க சொரட்டு முள் பழம்னு. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா பருவதமலைக்கு. பருவதமலை அடிவாரத்தில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். சிவபெருமான், நந்தீஸ்வரர், லிங்கம் எல்லாமே இங்கே மேலே இருக்கும். அங்கே தான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடி வாட்டர் நீ என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க. சாமி பற்றி தெரிஞ்சவங்க ஏதாச்சும் சொல்லுங்கள் தகவல். பருவதமலையை பற்றி தெரியிறவங்க சொல்லுங்கள். சாமியை பற்றி சொல்லுங்கள் நாலு வார்த்தை நல்லதா.
சிவன்ன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடி அண்ணாமலையாருடைய தெய்வமும் இதுவும் ஒன்று. இது மேலே போயிட்டு வந்தால் அவ்வளோ நல்லது, நம்ம நினச்சது நிறைவேறும். அவ்வளோ ஒரு விசேஷமான தெய்வம் இது.
காடெல்லாம் பாருங்கள். இந்த ஊர்லலாம் வந்து பழம் இருக்காது. நிறைய பேர் வந்து அங்கே பாருங்க, ஆப்போசிட்லலாம் வராங்களாம், கோயிலுக்கு போயிட்டு வராங்க.
அவங்க யாரை போதுனா வேகமாக தான் ஏறிடுவாங்க.
ஆ
ஒவ்வொரு அவங்க ஏற்றி போகிறாங்க. அம்மா அம்மா வயசு இருக்குது.
பார்த்தீங்களா அந்த வியூ தெரியுதான்னு பாருங்க. லிங்க வடிவத்தில் இருக்கும் இங்கே இந்த மலை, பருவதமலை இருக்கிறதுலே ரொம்ப பயங்கரமான மலை தான். ஃபஸ்ட்டு வந்து 1500 படிக்கட்டுகள் இருக்கும். அப்புறம் கரடு முரடான பாதை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதான் கம்பி படி, கம்பி நட்டு வச்சு அது படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதான் சொல்கிறேன்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த மலையே. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அது அவ்வளோ மேகமூட்டமாக இருக்குது. நம்ம ரொம்ப ஹைட்டான மலை இது, பருவத மலை. அதனால் கிளியராக தெரியாது.